தலை தொங்கிருச்சு. என்ன அவரு தூங்குறாப்லையா? அண்ணே எந்திரிங்கண்ணே, கொஞ்சம் எந்திரிங்க. தண்ணி இருந்தால் ஒரு பத்து குடம் கொண்டாங்கண்ணே.
எதுக்கு பத்து குடம்?
எல்லாத்தையும் குளிப்பாட்டி விடுவோம், அப்போ தான் எந்திரிக்குங்க. ஒரு எந்திரிங்க ஐயா, எழுப்புங்க, மணி ஆகி போச்சுல.
எந்திரிங்க, இன்னொரு ரெண்டு ஒரு அரை மணி நேரம்.
முருகன் வர போறாரு, இப்படி படுத்து கிடந்தா எப்படி? ஆ எந்திரிங்கண்ணே. ப மணி உன் பக்கத்தில் ஒருத்தர் கிளப்படா, அவர் அவரெல்லாம் கிளப்பி விட்றான்.
அவர் முடிச்சிருக்காரு.
என்னோட ஸ்டாண்டு மண்டை விழுந்துறான் அவன். எழுப்பு எழுப்பு அக்கா, எழுந்துறீங்க. நாளை முடிய போகுதுன்னு சொல்லக்கூடாது, முருகன் வர போறாரு. முடிய போகுதுன்னு சொன்னால் அது ஒரு மாதிரியா இருக்கா இல்லையா? முருகன் என்னண்ணே விறுவிறுப்பா இல்லையா? ஓ, பெட்ரோல் இருந்தால் ஒரு ரெண்டு லிட்டர் வாங்கி ஊற்றுங்கடா, இல்லை விறுவிறுன்னு பிடிக்கும். எப்படி சொல்கிறாரு வாரு விறுவிறுப்பான். இந்த முருகன் அப்படி பாட்டு பாடியிருக்காரு, நாரதரும் வள்ளியம்மாவும் அப்படி பேசுகிறாங்க, விறுவிறுப்பா இல்லைங்குது.
அடிச்சுக்கிற சொல்கிறாப்புல ரெண்டு பேரையும்.
ஆ அவ ஒரு ஒரு விறுன்னு இருக்கான்.
அப்போ விறுவிறுப்பாக இருக்கும்ல. இவங்களுக்கு ஒரு சுத்தி எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு சுத்தி எடுத்து ரெண்டு பேரும் சுத்தி எடுத்து கொடுத்தா ரெண்டு பேரும் மண்டையை உடச்சிக்கிடுவாங்க, மாவுளை வச்சுக்கிடுவாங்க.
ஆ அது உனக்கும் சந்தோஷம் அதை நினைக்கிறார்.
அது அது நினைக்கிறாங்க, யோசிக்கிறாங்க.
சரி இருக்கட்டும் மாமா மணி அவர்களே, என் பொண்டாட்டியை பார்த்து உங்களை அவனை போக முடியாது, அவன் பேச ரொம்ப நேரம் ஆகும்.
யார் அந்த மணி அந்த மணியா?
முத்துராசு தம்பி.
ஓ அப்படியா?
சரி இருக்கட்டும். என் பொண்டாட்டியை பார்த்தியா?
நம்ம பொண்டாட்டியை தானே?
வச்சுக்க, என்னைய பிடிச்ச தண்ணியை உன்னைய பிடிக்கட்டும். நான் என்ன கேட்குறேன்னா, அங்கிட்டு வந்தாளான்னு கேட்டேன்.
ஓ பொண்டாட்டியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ வந்துச்சு.
என்ன வந்து என்ன சொன்னான்?
ஆ பெருசாக தண்ணியை போட்டு அடிக்கிறீங்களாம்.
யாரு
தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு எண்ணெயை போட்டு அடிக்கிறீங்களாம்.
ஐயா? இப்போ தான் தூக்கம் தெரிஞ்சு எந்திரிக்கிறார் ஐயா. இப்படி வாராரு என்னன்னு தெரியலையே ஐயா. ஆ
போயிட்டார்ல.
இப்போ வர ஒன்றுக்கு எதுக்கு இவ்வளோ இவ்வளோ சிரமப்பட்டு எந்திரிச்சு போய் அங்கனைக்கிலே போய வேண்டியானே. போயிட்டு வரட்டும் போயிட்டு.
ஆ
ஆமாம், தண்ணியை போட்டு அடிக்கிறாங்க என்ன. நீ நீங்கள் என்ன சொன்னீங்க அதுக்கு?
ஆ தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு அப்படித்தாம்மா அவர் உடம்பு வலிக்கு போய் ஏதோ ஒரு கட்டிங்க போட்டு வந்துருப்பாரு.
இருக்கும்ல மாமா.
ஆ ஆ இல்லை இல்லை எல்லாம் வரதான் செய்யும்.
குடும்பம்னா என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க? சாதாரணமாக இருக்குமா? எல்லாம் வரத்தான் செய்யும். நம்ம தான் அனுசரித்து போகணும், எல்லாம் வரத்தான் செய்யும்.
பொம்பளை ஆள் தான் அனுசரிச்சு போகணும். அவர் உடம்பு வலிக்கு குடிச்சிட்டு தான் வருவார்.
போகணுமா இல்லையா? ஆ
என்ன நான் குடிச்சு போட்டு என்ன பிளான் வாங்கி எங்கேயும் போய் மொட்டை குட்டியாக வளர்க்குறாரு என்ன
அதான் என்னையா மொட்டை குட்டியான்ற? ஏ நீ அப்படிதான் கிடப்பாங்கன்னு சொல்றியா, இல்லை கிடக்கணும்னு சொல்ல வரியா?
இப்படியா கிடக்குறாங்க. ஏதோ ஒரு நாளைக்கு தண்ணி போடுறது.
அதான்மா தப்பு. அதுல ஒரு ஞானம் இருக்குமாம்மா. அதெல்லாம் எப்படின்னா ஆமா
அப்போ தானே அங்கே அங்கே கொண்டு காசு கொடுத்தா தானே ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியும்.
அது கொடுக்க முடியும். இல்லைன்னா எப்படி ஆயிரம் வாங்க முடியும்?
ஆ அவன் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, எது கொடுக்குறாங்க? அந்த காசை கொடுத்தா அந்த காசை வாங்குறாங்க.
அந்த காசை வாங்க வேண்டியதா. அது என்ன டவுசர் தன்னால் உருகுது
ஐயா
மணி? என்னையா அது டவுசர் தன்னை? இதுதான் சொல்லியிருக்காங்க.
கயிறு கட்டலையா?
இந்த நல்ல பொம்பளை கட்டாதான் டவுசர் நிற்க. இப்படி ஊதாரி முண்டையெல்லாம் கட்டினா அப்படி டவுசர் கலந்து போகும். சரி, இதை கையில் வச்சுக்கிறோம். அடுத்தது என்னன்னா மாமா மணி அவர்களே, வேற என்ன பண்ணி அந்த பஞ்சாயத்துக்கு?
ஆ அதை சொல்லிட்டாப்புல, வரட்டுமா உன் புருஷன் வரட்டும், இனிமேல் குடிக்காம பார்த்து அனுப்பிச்சி விட்றேன், நீ போய் சும்மா வீட்டில் குடும்பத்தை நடத்துமா அப்படின்னு.
ஆ ஆ ஆ வேற எதுவும் சொல்லவே இல்லையா?
ஏன் நான் என்ன சொன்னேன்னா, பாருமா உன் புருஷன் நல்லா இருந்தா வச்சுக்க, இல்லைன்னா நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு,
சொல்லி பார்த்தீங்களா இல்லையா? ஆ ஏன் நீ வச்சுக்கலாம் இல்லையா?
எப்படி எப்படி குடும்பம் நடத்தணும்னு சொல்லி கொடுக்கலாம்னு சொல்கிறேன்ப்பா.
அது நீ சொல்ற உண்மைதானே. ஏன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டைனா ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சு போக, பக்கத்து வீட்டுக்காரங்க இடையில ஊந்தான்னு வச்சுக்க வீடே முடிஞ்சுச்சு.
ஆ ஆ ஏன்
ஆமா, இதுதான் மாமா பழமொழியே சொல்லியிருக்காங்க.
ஆ
ஒரு பிறந்த பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் போட்டி.
என்ன?
ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஒன்று மணி நேரம் இருந்திருக்காங்க. பிள்ளையும் பிறந்துருச்சு, ஆம்பளை புள்ள.
சரி.
பிறந்த பிள்ளைக்கு பேர் வைக்கணும்.
ஆ
அதில் இவன் சொல்லியிருக்கான், ஏ இரு, முத முதல்ல எங்கள் வம்சத்தில் ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு, எங்கள் ஐயா பேரையும் எங்கள் அப்பா பேரையும் தான் சேர்த்து வைக்கணும்.
ஆ ஆ என்ன பேரு?
என்ன பேர்? ஹரீஷ் வேணுகோபால்
ஹரீஷ் வேணுகோபாலா
அப்படின்னு வைப்போம் அப்படின்னு. என்னடா அது ஹரீஷ் வேணுகோபால்னு எப்படி அப்படின்னு கேட்க, இல்லை ஹரீஷுங்கிறது புதுசாக இருக்கான், வேணுகோபாலுங்கிறது எங்கள் ஐயா அப்படின்னு.
ஆ ஆ
சரி பரவாயில்ல அப்படின்னா அவன் பொண்டாட்டி கேட்கல, ஆ அதெல்லாம் கிடையாது, உங்கள் ஐயா வேறையும் அதை எப்படி நான் வைக்க விடுவேன்னா, எங்கள் அப்பா வேறையும் எங்கள் அம்மா வேறையும் சேர்த்து தான் வைக்கணும் அப்படி.
ஆ ஆ சரி.
ரெண்டு பேருக்கும் போட்டி மாமா, சண்டை பெரிய சண்டை.
ஆ
ஓம் பேரா ஏன் பேரா ஓம் பேரா ஏன் பேரான்னு சண்டை.
என் பேரா உன் பேரா உன் பேரா என் பேரா அப்படின்னு.
ஆமாம், என்னையா ஓம் பேரானா ஓம் பேராவா, ஓம் பேரா ஏன் பேரான்னு வைக்கிறதுல சண்டை.
ஆ இல்லை இல்லை, என் பேரா உன் பேரா.
சண்டையாக இருக்கும்போது இடையில பார்த்தீங்கன்னாக்கா சும்மா இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரன் கிராஸ் ஆயிருக்கு.
ஏய்
கிராஸ் ஆகி அவன் சொல்லியிருக்கேன், ஏன் கஷ்டப்படுறிய, என்னையா அவன் பிரச்சனை, உன் பிரச்சனை என்னையா அப்படின்னு.
ஆ ஆ
இல்லை என் பொண்டாட்டிட்ட சொன்னேன், எங்கள் ஐயா பேரையும் எங்கள் அப்பா பேரையும் சேர்த்து ஹரீஷ் வேணுகோபால்னு வைப்போம்னு பார்த்தேன்.
ஆ
அதுக்கு இவன் சொல்லியிருக்கேன், நீ என்னம்மா பிரச்சனை அப்படின்னு.
ஆ
இல்லை நான் சொன்னேன் எங்கள் ஐயா பேரையும் எங்கள் அம்மா பேரையும் சேர்த்து வைப்போம்னு பார்த்தேன்.
ஆ
என்ன பேர் உங்கள் ஐயா பேர்? எங்கள் ஐயா பேர் ராசகோபால்.
ஆ ஆ
உங்கள் ஐயா பேர் என்னடா அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரி ஹரீஷ் வேணுகோபால் இவ்வளோதானே, நீ கவலைப்படாத, இந்த ஹரீஷை எடுத்துக்க, நீ உங்கள் ஐயாவுடைய வேணுகோபாலை சேர்த்துக்க, சாதாரணமாக ராசகோபாலை சேர்க்காத அப்படின்னு இருக்கேன்.
ஆ ஆ எப்படி சேர்க்கக்கூடாது?
என்னன்னு சொல்லிட்டு போயிருக்கேன் பாரு, சாதாரணமாக சேர்க்காத, நான் சொல்கிற பேரை வையி, ஹரீஷ் உங்கள் உங்கள் அப்பா வேற எடுத்துக்க, இங்கிட்டு ராசகோபால் எடுத்துக்க, இதில் என்னன்னு கேட்டால் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதை சேர்த்துக்கன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கேன்.
ஆ அப்பா பேரு ஆ
என்ன பேரு?
என்ன பேரு?
ஹரீஷ் முருக ராஜகோபால்னு போயிட்டேன்.
ஆ ஓ, அப்போ இது மாதிரி முருகனா அவன் பேரு?
மூணு தடவை சொல்லிட்டேன், ஹரீஷ் முருக ராஜகோபால், ஹரீஷ் முருக ராஜகோபால், ஹரீஷ் முருக ராஜகோபால் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ஆ சரி.
இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை முடிஞ்சு வச்சு சாயங்காலம் யோசிச்சிருக்காங்க, என்னடா அது ஹரீஷ் முருக ராஜகோபால் இத்த தண்டியில் வச்சிருக்காங்களே பேரு.
ஆ பெருசா நீளமா போகுது.
இவன் யோசிச்சிருக்கான் பாரு, ஹரீஷுங்கிறது நம்ம அப்பன் பேரு சரி, ராஜகோபாலுங்கிறது அவங்க ஐயா பேரு சரி, இந்த இடையில முருகன் வரானே இது யாரு அப்படின்னு கேட்டேன்.
சரி. சரி, இது யார் அப்படின்னு கேட்குறேன்.
அப்பத்தான் அவன் பொண்டாட்டி சொல்லியிருக்கேன், அவனை பேர் வைக்க சொன்னதுதான் போச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் அவன் பேரையும் சேர்த்து நம்ம பொண்டாட்டியோட சொல்லிட்டு போயிட்டேன். எப்படி வச்சிருக்கேன் பாரு, ஹரீஷ் முருக ராஜகோபால். சொல்ல முடியுமாப்பா? பேர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டா. காரணம் என்ன?
ஆ
இடையில எவனையும் வரவிடக்கூடாது.
சரி.
இடையில வந்தாங்கன்னு வச்சுக்க தொல்லை பிடிச்சி போயிடான். அது மாதிரி என் பொண்டாட்டி ஒரு அறிவட்ட முண்டா அவள்கிட்ட சொல்றேன்.
ஆ ஆ
என்ன சொன்னாக்கா, கண்ட கண்ட ஆள்கிட்ட போய் பஞ்சாயம் வைக்காத அப்படின்னா உன்ட்ட வந்து பஞ்சாயம் வச்சிருக்கா.
சேர்க்குவாரோ?
நீ இடையில முருகன்னு சேர்க்கிற மாதிரி நீ பாட்டுக்கு என் பொண்டாட்டி ஏதாவது ஒரு விஷயத்துல லைன் ஆகிட்டேன்னா என்ன பண்றது?
ஆ
இல்லை நான் தான் கேட்குறேன். அதுக்குத்தான் தன்னார்வ புத்தி வேணுங்கிறது உண்டா இல்லையா?
ஆ அம்மா.
ஆனா இன்னைக்கு யாரு கேப்பா சொல்லிப்பாரு. எந்த பெண்களாச்சும் இன்னைக்கு நம்ம எந்திரி எந்திரி கத்துறமே, இந்த பத்து பேர் தான் எந்திரிச்சு உட்காந்துருக்காரு.
ஆ
மிச்சாள் எந்திரிக்குதா?
அப்படியே அப்படியே படுத்துருக்காங்களே எல்லாம்.
அதெல்லாம் கிடையாது. எல்லாம் தூங்குறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆ
சத்தியமா கிடையாது. முத்துமாரி மேல சத்தியமா ஒரு பொம்பளை அவ்வளோ தூங்கல.
ஏன்?
நீ கிட்டத்துல போய் பாரு. அது என்னன்னா ஒரு சலுப்பு இவங்க சொல்லி என்னம்மா இருக்கு நம்ம எந்திரிக்கணும் படுறி எங்கிட்ட அப்படின்னு சொல்லி. அது
ஆ இவங்க அவங்கள படுக்க வைக்கிறது, அவங்க இவங்களை படுக்க வைக்கிறது.
இந்த இன்னும் பத்து நிமிஷம் பார்ப்பேன். அம்பலாட்ட கேட்டிருக்கேன், ஒரு சக்கில் சுடுதண்ணி ஆரம்பிக்க காதுகளில் ஊத்திட்டு வர வேண்டியதான் வந்து வந்து அப்படியே எந்திரிங்க தா எந்திரிங்க, முருகன் வந்துட்டார்.
என்ன? சரி,
தம்பி எழுப்புப்பா, தண்ணி இல்லையாம்மா? எவ்வளவு கூட்டம் இருந்த ஒரு கூட்டத்தை இப்படி.
போயிட்டு எழுப்பிட்டு வாங்க, தண்ணி எடுத்துட்டு போய்.
ஆ இல்லை எந்திரி, எங்க நான் போவா கூட்டத்துக்குள்ள ஆ அடி விழுட்டுன்ற என்னையா அது இவ்வளோதான் இருக்குது.
ஆ தண்ணி.
ரெண்டு லிட்டர் தண்ணியாக குடிச்சியா?
ஆ
அதான் மூத்திரம் பத்து இடம் போயிருப்பில, எந்திரிச்சு எந்திரிச்சு.
அம்மா அம்மா
சரி இருக்கட்டும் தம்பி, வாப்பா அப்படி தம்பி இப்படி வாயா, இப்படி வாயா, நீ டீ வாங்கிக்கோமா. டீ கடை எங்கே இருக்கு? டீ கடை எங்க இருக்கு? அண்ணே டீ கடைக்காரனே ஒரு இரநூத்தம்பது டீ போடுங்கண்ணே. யோ தம்பி இரநூத்தம்பது டீ சொல்லியிருக்கேன். அது பூரா வாங்கி அந்த உட்காந்துருக்க ஆளுக்கு பூரா ஒரு டீயா கொடு. மைசூர்காரன் செல்வனே டீ சாப்பிடுங்க. செல்வனே டீ குடுறாங்க போங்கடா பாவம். ஒரு நாளில் தூங்காத மனுஷனே தூங்க வச்சுக்கிட்டே இல்லைடா பாவம். இந்த வீடியோ எடுக்கிறாப்புல தம்பி கவட்டா பொழந்துக்கிட்டு அவனுக்கு ஒரு டீயை கொடுங்க. கொடுங்க, இல்லைன்னா ஊற்றி விடுங்க நாங்கள் பேண்டுகளில். இப்போ தாண்டா எந்திரிக்கிறார் டீ இங்கே பாரு. ஐயா ஜிமே எந்திரிச்சு உட்காருங்க, முருகன் வந்துட்டார்.
இருக்க ஆளு ஏதோ ஒரு டீ
அவர் அவர் மனசுக்குள்ளே திட்டுறாரு, முருகன் வந்தாருன்னா ராமே வந்தா எனக்கு என்னடா அப்படின்னு. எந்திரிச்சு உட்காருங்க உட்காரு உட்காந்துட்டாரு. இந்த இவங்களை மொத்தம் முன் வரிசையில் கிடக்க மூணு பேர்த்தையும் கிளப்பிட்டோம்னா பாதி கூட்டம் குறைஞ்சிரும்.
உள்ள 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 கொடு.
பாப்பா வா உள்ள வாயா போங்க. என்ன இவர் பக்கவட்டியா? அவர் ரேஸ் மாடு மாதிரி நீ பக்கவட்டி மாதிரி பின்னாலே வரியனடா. படுத்து அவ்வளோ சாய்க்க போறான்டா.
வருங்கால தூண்கள்.
அம்மா அப்படித்தான் இருக்கணும். இளவட்ட பிள்ளைய பாரு, இந்த நேரத்தில் தூங்காமல் போய் டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க பாரு. சில ஊரில் நேரம் எழுப்ப முடியுமா?
இந்த இந்தியாவில் பசங்களை பார்க்கவே முடியாது.
இந்நேரம் எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறண்டுக்கிட்டு கிடப்பேன். போய் எழுப்பி டீன்னு சொன்னோம்னாக்கா பட்டாரு நம்மளை அறைவேன், என்னடா டீ பீங்கிறேன்னு. நான் பாரு இந்த பயவார் போய் டீ வாங்கி வந்து எல்லாரையும் கொடுத்து உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி. தம்பி இந்த முருகன் வேஷம் போடுற ஒரு ஒல்லியா ஒருத்தர் இருப்பார் கிளம்பிட்டாரா? நான் முருகன் வேஷம் போடுறதுக்கு ஒல்லியா என்ன இப்படி இருக்கு என்னையா தரே தாய்
எத்தனை மாசம்னு தெரியலையே.
உண்மையா?
உண்மையா?
நல்லா அப்பா ராசவாட்டு.
சாப்பிட்டு போ தூங்கிட்டு இப்பதான் எந்திரிச்சு வர்றாரு அவரு.
பாத்தியா கத்திய பாத்தியா?